அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை ரிஷபராசிக்கு எட்டாவது வீட்டிலே சுக்கிரன், வீடு கொடுத்தவர் ஜென்ம ராசியிலே குருபகவான் வந்திருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டிற்கு செல்வது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர் இதிலிருந்து மீண்டு வந்துடலாம். கடன் காட்சி தொந்தரவு இருந்தாலும் கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு. எட்டாம் வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது எதிர்பாலினவர்களால் நட்பு, ஆதரவு, ஆதாயம் உண்டு. இது வந்து ரிஷபராசி என்பதற்கு ஓரளவு சிறப்பு தான். ஜென்ம ராசியிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது ஒரு குழப்பம், ஒரு தயக்கம், தடுமாற்றம், யாரிடமாவது பணத்தை கொடுத்துட்டு கொடுக்க மாட்டுறான் அப்படின்னு ஒரு குழப்ப நிலையும் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. அப்படி பணம் கொடுத்தாலும் திரும்ப வாங்காட்டியும் நீங்கள் வந்து கண்ணாவெளி பிதுங்கி போய் குழம்பிக்கிட்டு தான் இருக்கணும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. குரு வக்கரகதியில் இருக்கும்போது ஜென்ம குருவனுடைய பாதிப்புகள் ரிஷபராசி என்பதற்கு குறையும். பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து கடகராசியில் நேசகதியில் சஞ்சாரம் செய்கிறார். கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஏழு பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி ரிஷபராசிக்கு மூன்றாவது வீட்டிலே நேச நிலையில் இருக்கும்போது இதுவரை கணவன் மனைவிக்குள் ஒரே சண்டை சச்சரவாக இருந்துச்சு, பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல ஒற்றுமை உண்டு. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க. இதுவரை நல்லா தான் இருந்தாங்க, ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் கணவன் மனைவிக்குள் அனுசரிப்பு தேவை. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். விரையாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது பயணங்களில் கொஞ்சம் கவனம். நீண்ட தூர பயணம், வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் அல்லது பத்து கிலோமீட்ரு இருபது கிலோமீட்ரு தினந்தோறும் பயணம் செய்யக்கூடியவர்கள் உங்கள் உடைமைகளை பத்திரமா பார்த்துங்க. விரையாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது இது ஒரு பொருட்கள் வந்து தொலைந்து போகிறதுக்கான, காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் நேச நிலையில் இருக்கும்போது தைரியமாக முயற்சி செய்யணும். எங்கே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் வந்து சோர்ந்து உக்காந்து விடக்கூடாது. தைரியமாக முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு.
ஏழாம் வீட்டிலே சூரியன் புதன் கூட்டணி. வெப்பகிரகம் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். புதன் சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம். ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்திருப்பது திடீர் அதிர்ஷ்டம். திடீர்னு உங்கள் வாழ்க்கையில் அதிக பணத்தை கொடுத்து அல்லது இதுவரை உங்களுக்கு வந்து கிடைக்காத சொத்து கிடைத்து திடீர்னு வந்து உங்களை வந்து முன்னேற்றத்திற்கு பணக்காரராக ராகு பகவான் வந்து ஆக்கப் போகிறார். பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ரிஷபராசி என்பதற்கு ஆதரவு உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரும். அவங்க படிப்பில் வந்து தடை ஏற்படும். அவங்க வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்கள் குழந்தைங்க பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மாதா மாதம் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாதப்படி கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு ரிஷபராசிக்கு பாக்கியஸ்தானமான தர்மஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலே ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். குரு செவ்வாய் பார்வையில். கோச்சாரத்திலே பாக்கியஸ்தானத்திலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது தந்தை தந்தை வழி உறவினர்கள் மூலம் பாக்கியங்கள் உதவிகள் கிடைக்கும். இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுலாம். நீண்ட தூர பயணம், பயணங்களால் ஆதாயம் உண்டு. தந்தை வழியில் அவர்கள் உறவுகள் மூலம் திருமணமோ வீடு கிரகப்பிரவேசமோ சுப விசேஷங்களுக்கு சென்று வரலாம். தந்தை வழியில் சுப விசேஷங்கள் உண்டு. ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது மனைவி பிள்ளைகள் ஆதரவாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு. பாகிஸ்தானத்திலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் பெரியோர்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. செய்கின்ற வேலை தொழில் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல திருப்தியாக இருக்கும். நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். பணம் வந்து சேரும், சேமிப்பு வந்து உயரும். கோயிலுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். அல்லது முடியாதவர்களுக்கு பெரியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அளவு ரிஷபராசி என்பதற்கு வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்கிறார்.
எப்போதுமே மன சந்தோஷமாக இருந்துச்சுனாலே மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய அமைப்பு வந்துவிடும். எதிர்வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் ரிஷபராசி என்பதற்கு சகல பாக்கியங்களை சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். அல்லது ஏற்கனவே காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் ஒற்றுமை உண்டு. செலவு செய்து குடும்பத்தை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கும்போது தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ நீங்கள் வந்து கோவிச்சிக்காமல் சண்டை கிண்டை போடாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ரிஷபராசிக்கு சுக்கிரனே உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாக வருகிறார். அவரே வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், சங்கடங்களையும் ஏற்படுத்தி விடுவார். ரிஷபராசி என்பவர்கள் தந்தை தந்தை வழி உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியில் போகிறீங்க, குடும்பத்தோடு வெளியில் போகிறீங்க அப்படின்னா பெற்றோர்களிடம் அன்பு அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். தந்தை வழி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் நன்கு இருக்கும். பூ விலையும் உயரும். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து விவசாய கிரகம். விவசாயத்தில் வந்து புதிய வெள்ளாமை, புதிய யுக்திகளை கையாண்டு புதிய பயிர் செய்து நல்ல மகசூலை பார்க்கக்கூடிய காலகட்டமும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே சனி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வருகிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது செய்கின்ற தொழில், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் நன்கு விருத்தியாகும். ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். செய்கின்ற தொழிலில் வந்து நீங்கள் கண்ணு கருத்துமாக இருந்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிஷபராசிகளுக்கு நல்ல முன்னேற்றங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். அவர் தான் உங்களுக்கு தொழில் பாக்கியாதிபதி, கர்ம ஜீவனாதிபதியாக சனி பகவானே வரும்போது இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு பத்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக அன்றாட செய்து கொண்டிருங்க. வருமானம் பொருளாதாரம் தடையின்றி வரும். புதிய தொழில் தொடங்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள், புதுசாக வந்து தொழில் தொடங்க தயார் நிலையில் இருப்பவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் நேச நிலையில் அவருடைய எட்டாம் பார்வை சனி பகவான் மேல் விழும்போது உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி நண்பர்களிடம் கூட்டாளிகளிடம், கூட்டாக தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களிடம் ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் கணக்கு வழக்கு பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் பார்வையில் சனி வந்திருக்கும் போது கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய நிலை வரும். பகை எதிர்ப்பு அதிகமாகி பிரிகிற மாதிரியான நிலை ஏற்படுத்திவிடும். ராசிநாதன் ஒன்பதாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருடகாலம் புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம். வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. பாக்கியஸ்தானத்திலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. அதிக பணம் சேரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.